இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம ரேவதியோட காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருன்னு சொன்னாலும் இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை கண்டிப்பாக இந்த தாக்ஷாயணிக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வரப்போகிற எபிசோடில் அவ்வளோ வலுக்கட்டாயமாக இந்த தாக்ஷாயணி வந்துட்டு உன்னை ஏமாத்தினது யார், அவனுடைய ஃபோட்டோ இருந்தால் கண்டிப்பாக நீ கொடு, நானும் இல்லைன்னா கூட என் புருஷன் கண்டிப்பாக அவனை கண்டுபிடிச்சி அவன் நடு தெருவுக்கு கொண்டு வரணும். ஏன்னா பொண்ணுன்னா அவனுக்கு வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக போயிடுச்சா, எப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கை வந்துட்டு இப்படி சீரழிச்சிட்டு இன்னொரு பொண்ணை வந்துட்டு கண்டிப்பாக ஏமாற்ற தான் அவன் போயிருப்பான், அவனை விட்டு வைக்கக்கூடாதுன்னு அவ்வளோ ஆணித்தனமாக வந்துட்டு நம்ம தாக்ஷாயணி ஒரே பிடிவாதமாக இருக்காங்க. ஆனால் ஒரு ஃபோட்டோ மட்டும் நம்ம இப்போ ரேவதி அம்மா இந்த தாக்ஷாயணி கிட்ட காமிச்சாங்களான்னு இந்த எஸ்எஸ்கேவோட தலையெழுத்தே வந்துட்டு மாறிடுங்க. ஏன்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்ம ரேவதி அம்மா பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக இவ்வளோ நாளாக வந்துட்டு காத்துட்டு இருந்ததுக்கும், இவ்வளோ நாளாக வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்ததுக்கும் இந்த ஒரு நாள் வந்துட்டு ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா இப்போ மட்டும் அந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் நம்ம தாக்ஷாயணி கிட்ட நம்ம ரேவதி அம்மா காமிச்சாங்களான்னு, ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு யாரோ ஒருத்தி நினச்சி தான் வாழ்ந்துட்டு இருந்தியா, ஒரு பொம்பளைக்கே வந்துட்டு நீ இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்க, அதுவும் காதலிச்சு அவங்கள வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆகிட்டு ஏமாற்றிட்டு போயிருக்க, உன்னை வந்துட்டு நான் ஒரு மனுஷன் நினச்ச மாதிரி என்ன அவமானமாக இது என்னை நினச்சாலே இப்போவே நான் சொல்கிறேன், இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போகல, நான் சொன்னதை நிறைவேற்றிடுவேன், ஏன்னா கத்தி எடுத்து நானே உன்னை குத்தி ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஆணித்தனமாக வந்துட்டு நம்ம தாக்ஷாயணியே சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ரேவதி அம்மா வந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி இவ்வளோ கூலாக இருக்காங்க. ஏன்னா இந்த கௌதமுக்கு இலக்கியாவுக்கு நடந்த அந்த ஒரு அவமானத்துக்கும் அந்த ஒரு ஏமாற்றத்துக்கும் இந்த ஒரு பதிலடி மட்டும் கொடுத்தா மட்டும்தாங்க அவங்க கண்டிப்பாக திருப்தியாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கு வந்துட்டு தெரிஞ்ச உண்மை வந்துட்டு வேறு யாருக்குமே தெரியாது. ஒன்று இந்த எஸ்எஸ்கேவுக்கு, இல்லை நம்ம ஜானகி அம்மாவுக்கு, இவங்க 3 பேருக்கு தெரிஞ்ச உண்மை இப்போ இந்த தாக்ஷாயணிக்கு தெரிய வந்துச்சுன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இவ்வளோ கீழ்த்தரமாக அவமானப்படுத்தி கார்த்திகோட நிலைமை வந்துட்டு தலைகீழாக மாற்றி கார்த்திகை வந்துட்டு துரோகம் பண்ண வச்சது இந்த எஸ்எஸ்கே இந்த தாக்ஷாயணி தாங்க. இப்போ மட்டும் நம்ம இலக்கியாவை வந்துட்டு பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு இந்த எஸ்எஸ்கே இவ்வளோ காரியங்களை வந்துட்டு பண்ணதும் இப்போ இந்த ஒரு வீட்டுக்குள்ளே அவ்வளோ தைரியமாக கால் எடுத்து வச்சுருக்காங்களே நம்ம ரேவதி அம்மா. அடுத்தபடியாக இப்போ தாக்ஷாயணி வலுக்கட்டாயமாக கேட்டுட்டு இருக்காங்களே, அந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் கொடுத்தாவா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா ஆரம்பத்தில் 22 வருஷத்துக்கு முன்னாடி திட்டம் போட்டு ஏமாற்றி என்னை ப்ரெக்னெண்ட்டாக இருக்க வச்சுட்டு அப்போ இருந்து நான் வந்துட்டு தனிமையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் அவன் வந்துட்டு யாருன்னு எனக்கு தெரியும் மேடம், அவன் வந்துட்டு இப்போ ஒரு நல்ல லைஃப்பில் தான் இருக்கான். ஏன்னா பணத்தை வெறி பிடிச்சிக்கிட்டு ஒரு பணக்கார பொண்ணை வந்துட்டு ஏமாற்றி திருமணம் பண்ணிட்டான். என்னால் வந்துட்டு அவன் கெடக்கூடாது, அவனால் நான் கெட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி விட்டு கொடுத்து போகிறாங்க நம்ம ரேவதி அம்மா. ஆனால் ரேவதி உன்னை நினச்சா எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. ஏன்னா வாழ்க்கையிலும் சரி இந்த ஒரு வரியிலும் சரி நீ வந்துட்டு மனசை தொட்டுட்ட. ஆனால் உன் நல்ல மனசுக்கு அவன் ஏமாத்தனவன் மட்டும் என் கையில் கிடச்சான் கண்டிப்பாக நானே வந்துட்டு அவனை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ளே போவேன். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு வந்துட்டு அவன் எப்படி ஏமாற்றிட்டு இப்படி சந்தோஷமாக வெளியில் சுற்றிட்டு இருக்கான்னு நம்ம தாக்ஷாயணிக்கு பயங்கர ஆக்ரோஷங்க. ஆனால் இருந்தாலும் பல நாள் திருட ஒரு நாள் வெளியே வருவான் அப்படின்ற உண்மைக்கு அகப்படுறது இந்த எஸ்எஸ்கே தாங்க. ஆனால் இப்போ இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இந்த தாக்ஷாயணிக்கு ஃபோன் வந்தது வெளியே போகிறாங்க.
ரேவதி உனக்கு என்ன தான் வேணும், என் குடும்பத்தை விட்டு தயவு செஞ்சு போயிடு, எந்த ஒரு உண்மையும் சொல்லாமல். உனக்கு வந்துட்டு எவ்வளோ பணம் வேணால் தரேன், எவ்வளோ நகை வேணால் தரேன், ஆனால் என்னை மட்டும் மன்னிச்சு விட்டுரு. ஏன்னா தாக்ஷாயணிக்கு மட்டும் நான் தான் உன்னை ஏமாத்தணும்னு தெரிய வந்துச்சு, கண்டிப்பாக என்னை தாக்ஷாயணி கொன்றுவா அப்படின்ற மாதிரி பயந்துட்டே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ நம்ம தாக்ஷாயணிக்கே தெரிய வந்துடுச்சுங்க. ஏன்னா இவன் ஃபோன் பேசிட்டு தாக்ஷாயணி உள்ளே வரவும் நம்ம எஸ்எஸ்கே இந்த ரேவதி கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. என்ன எஸ்எஸ்கே இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க, இவங்க யாருன்னு உனக்கு முன்னாடி தெரியும்னு தானே சொன்னேன், ஆனால் இப்போ மன்னிப்பெல்லாம் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே நம்ம தாக்ஷாயணிக்கு சந்தேகம் வந்துடுச்சுங்க. இதை வந்துட்டு கன்ஃபார்மாக இல்லையான்னு சந்தேகத்தோடே வந்துட்டு நம்ம ரேவதி அம்மா கிட்ட கேட்டாங்க. ஆமாம் மேடம், நீங்கள் வந்துட்டு நினச்சது எல்லாமே உண்மை தான். என்னை வந்துட்டு ஏமாற்றி கைவிடப்பட்டது ஒரு காதல்னு நான் சொன்னேன்ல, அது வேறு யாரும் இல்லை, எஸ்எஸ்கே தான். ஏன்னா எஸ்எஸ்கே தான் வந்துட்டு திட்டம் போட்டு என்னை ஏமாத்துனது. அதே சமயம் ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் உங்கள் கிட்ட அப்போ பணம் இருக்குன்னு தெரிஞ்சு உங்களை ஏமாற்றி திருமணம் பண்ணிட்டான்னு எல்லா உண்மையுமே தெரியப்படுத்திட்டாங்க. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி.